ஒரு மாதம் பரமசிவ சேனா அப்படிங்கிற ப்ரோக்ராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த நிகழ்ச்சி அப்படின்னா, நீங்க கைலாசத்தை பற்றி தெரிந்து கொண்டு ஊடகங்கள் பல்வேறு விதமான பொய்களையும் மாயக்கருத்துக்களையும் கைலாசத்தை பற்றி பரப்பி இருக்கின்றன. அவைகளை எல்லாவற்றையும் தெளிவாக்கி உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு நீங்க Informed Decision எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த முப்பது நாள் நிகழ்ச்சி. அந்த முப்பது நாளில் நீங்கள் கைலாசத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம், நாங்கள் உங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அப்போ நீங்க எப்படி உங்களை கைலாசத்தோடு இணைத்துக் கொள்ளலாம் என்பதை Informed Decision, தெரிந்து புரிந்து முடிவெடுத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பரமசிவசேனை என்கின்ற நிகழ்ச்சி முப்பது நாட்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவசமாக அளிக்கப்படுகின்றது. நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று Informed Decisions எடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
கைலாசாவின் பாகமாக பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.